வியாபாரம் பண்றவங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல பணம் லைட்டாக ஃப்ளோட்டிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நிரம்பி வழியும். இது பாக்ஸு கிடைக்குது. இதுக்கு பேர் வந்து குபேர பாக்ஸு, ஐஸ்வர்ய பாக்ஸு அப்படின்னு பேர். வியாபாரம் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கிஃப்டாக கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்காமல் இருப்பாங்க. இதில் சில பொருட்கள் போட்டு கொடுப்பாங்க, அதான் விஷயமே. அந்த பொருட்கள் தான் வந்து பணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. நீ நாடே பணத்துக்காக தானே ஏங்குது. பணம் இருந்தால் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த பாக்ஸு. இதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். டெய்லியும் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு வந்தால் நீங்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன். பணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சில குரூப்புகளுக்கு பணத்தை கொண்டு வரக்கூடிய சில ரகசியங்கள் இருக்கு. சில பொருட்கள் நம்ம வைக்கும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் சில பொருட்களை போட்டு கொடுத்துருவோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ள சில பொருட்கள் போட்டு கொடுப்போம். நீங்கள் எந்த பணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ மூணு ரூபாவோ நாலு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு காயின் போட்டுக்கினே வரணும். போட்டே வரும்போது உங்களுக்கு உங்களே அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும், குபேர பாக்கியம் ஏற்படும். முதல்ல.